mithuna ராசிக்கு இந்த நவம்பர் மாதம் எவ்வாறு இருக்க போகுது? கிரகங்கள் அமர்ந்திருக்கும் நம்ம ராசிநாதன் அஞ்சாம் இடத்தில் அமர்ந்திருக்கார் ஐயா. அதாவது காலபுருஷ தத்துவத்துக்கு ஏழாம் இடம், அந்த இடத்துல அமர்ந்திருந்து சூரியனோட சம்பந்தப்பட்டிருக்கார். அப்போ கம்யூனிகேஷன்லாம் குறைவாக காணப்படும் இந்த நேரத்தில். ஏன்னா நீச்சகதியில் இருக்கார். அதை விட அதிகம் நம்மளுக்கு அந்த ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய இடம், அதாவது நோய் நொடிகளை தர்றது, கடன் சார்ந்த விஷயத்தை அதிகரிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தார் பாருங்க. அவர் செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று நம்ம ராசியும் நம்ம ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை விரயத்தும் பார்க்குறார். இந்த நேரத்தில் கூடுதல் அனுகூலத்தை பெறுகின்ற அமைப்பாகும். இந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், மறைபொருள் என்று சொல்கிற மாதிரி ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், இந்த மாயாஜாலம் மந்திரம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடுறதுக்கான காலம் என்று கூட சொல்லுவோம். இந்த நேரத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான காலமும் உண்டு. திடீர் வருமானத்தை தருகின்ற அமைப்புகளும் இந்த மாதம் உண்டு. காரணம், அந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி, முக்கியமாக ஐந்தாம் இடத்தில் ஆட்சி பெறுவது, இந்த கம்யூனிகேஷன் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதும், அந்த மீடியா மீடியா சம்பந்தப்பட்ட ஒர்க் செய்கிறவங்களுக்கு, கலைத்துறையில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, முக்கியமாக இந்த புத்திர பாக்கியத்துக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு, திருமணத்துக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு இந்த மங்களம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுகின்ற காலம் என்று கூட சொல்லலாம். இந்த நேரத்தில் மங்களகாரகன் அந்த பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு, நம்ம ராசியும் பார்க்குறாரு. நம்ம ராசிக்கு, அதாவது முக்கியமாக நம்ம ராசி மேலே விழுந்தாலே அந்த மங்கள ஒளி கிடைக்கும். ஏன்னா குரு பகவானும் ரெண்டாம் இடத்துல இருந்து உச்சம் பெறுகின்ற காலம், எல்லாமே ஃபேவராக இருக்கக்கூடிய அமைப்பு கூட சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த நேரம் நல்ல ஃபேவரான காலம் என்று கூட சொல்லக்கூடிய அமைப்பு தான். இந்த தாயார் தந்தையார் உடல்நலத்தில் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். முக்கியமாக இந்த நேரத்தில் அக்கறை எடுத்துக்கணும்னா தாயாருடைய உடல்நலத்திலையும் தந்தையாருடைய உடல்நலத்திலையும் அக்கறை எடுத்துக்கணும். ஏன்னா தந்தை சார்ந்த விஷயத்தில் நீச்சகதி பெறுகின்ற காலம். அதனால் அவர் உடல்நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். சுபருடைய பார்வை விழாமல் இருக்கட்டும். அங்கே ஆட்சி பெறுகின்ற சுக்கிரனால் ஓரளவுக்கு நன்மை பெறுகின்ற காலம். பரவாயில்லை என்று சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் ஓரளவுக்கு பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நவம்பர் மாதம் இருக்கும். குடுக்கல் சார்ந்த விஷயங்கள், வாங்கல் சார்ந்த குடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு சரி செய்யறதுக்கான அமைப்பு கூட சொல்லும். வேலை வேலை சார்ந்த விஷயத்தில் எந்த பிரச்சனையும் வராது சுவாமி, கவலையே படாதீங்க. உங்கள் வேலையை நீங்கள் கண்டினியூட் பண்ணிட்டு போயினே இருக்கலாம். ஏன்னா அந்த அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய புதனோட சுக்கிரன் சம்பந்தப்படுவது, சூரிய பகவானும் அங்கே இருக்கிறதால ஒரு சின்ன பதவி வந்து தேடி வர்றதுக்கான காலம் என்று கூட சொல்லுவோம். திடீர்னு பார்த்தோன்னா அரசியலில் போகிறதுக்கான வாய்ப்பு, திடீர்னு அரசியல் பதவி வர்றதுக்கான வாய்ப்பு, வெளியில் ஒரு புகழ் தெரிகின்ற அமைப்பு, கட்சி சார்ந்த விஷயத்தில் ஈடுபடுறது, இந்த சூரியனோட தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகங்களும் அந்த அமைப்பில் சேர்ந்தே வரும் உங்களுக்கு. திடீர்னு பார்த்தா முயற்சிகளில் வெற்றி பெற்று ஒரு ஜாக்பாட் அமைக்கிறது. ஐயா இது யூடியூப்பில் நான் சொல்லிட்டு இருக்கேன்னா டிவியில் கூப்பிட்ற மாதிரி ஒரு ப்ரோக்ராம், அந்த மாதிரி ஒரு சேனலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த டிவி மீடியா எல்லாத்துலேயும் பிரபலம் ஆகிறதுக்கான காலம் என்று கூட சொல்லலாம் இந்த நவம்பர் மாதம் மிதுனத்தை பொறுத்த வரைக்கும். இந்த சனி பகவானுடைய தன்மை வேலை சார்ந்த விஷயம் ஒரு கடுமையான தாக்கத்தெல்லாம் கொடுத்திருந்தார். அந்த கடுமையான தாக்கம் எல்லாம் இந்த குரு பகவானுடைய ஒளியின் மூலியமாக சாந்தப்படுத்தப்பட்டு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானமும் சாந்தப்படுது. நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம் வண்டி வாகனத்துக்கான அமைப்பு, அதாவது எப்படி சொல்ல மாத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. வீடாகட்டும், வண்டியாகட்டும், வாகனமாகட்டும், எதன்னா இருக்கட்டும், இதில் ஏற்பட்ட பழுதுகள் கூட நீக்கிடும். புதிய வாகனங்களை வாங்கிறதுக்கான பாக்கியம் எல்லாம் இந்த நேரத்தில் கிடைக்க போகுது. முக்கியமாக கார் வாங்கிறதுக்கு வண்டி வாகனம், டூ வீலர் ஆகட்டும், கார் ஆகட்டும், ஏதோ வண்டி வாகனத்தை வாங்கிறது இல்லை மனையை நாம் வீடு கட்டுறதை ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை ஏற்படுறதுக்கான அமைப்புகள். நின்று போயிருந்த வேலையை திருப்பியும் தொடங்குவதற்கான காலம். முதல்ல ஆரம்பிச்சுட்டு நின்றுட்டுருக்கோம் சில பேருக்கு, திருப்பியும் பார்த்து அதை ஆப்ரேட் பண்ணி திருப்பியும் தொடங்க முயற்சி பண்ணி பார்த்து பார்த்து நொந்துட்டுருப்பாங்க ஒரு ஆறு மாத காலங்கள். என்னவோ தெரியல சாமி, எங்களை ட்ரபிள் பண்ணிக்கிட்டே இருக்குது. இந்த கிரகங்களுடைய தாக்கம் என்பது அவ்வளோ சாதாரண விஷயங்கள். எல்லாத்தையும் முறியடிக்கக்கூடிய தன்மையெல்லாம் யாராலையும் மாற்றலாம் முடியாது. திருப்பியும் அவங்களே ஆப்ரேட் பண்ணி விட்டால் தான் உண்டு. சாவி போட்டு அவங்களே தான் ஆப்ரேட் பண்ணணும், வேறு வழியே கிடையாது. குரு பகவான் வந்தால் அவர் சாவி போட்டு ஆன் பண்ணிட்டு போயிடுவார். சனி பகவான் வந்தால் மொத்த சாவி ஆஃப் பண்ணிட்டு அவர் ஜோபில் போட்டு முடிவார். இந்த மாதிரி விஷயந்தான் நடந்துட்டு இருக்கு, வேறு வழியே கிடையாது. அவராவது சாவி ஆன் பண்ணிட்டு போவார், இவர் மொத்த பேர் சாவி ஆன் பண்ணிட்டு இவர் ஜோபில் போட்டு முடிவார் சனி பகவான். அதாவது எப்படி சொல்லலாம், அனைத்து கண்ட்ரோலையும் அவர் வச்சிட்ருக்கார். காலபுருஷ தத்துவத்தில் பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருப்பதும், இந்த நீர் அமைப்பு சார்ந்த விஷயத்தில் இந்த சளி தொல்லை இதை மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நீர் சார்ந்த தலைவலி இந்த மாதிரி சின்ன சின்ன உபாதைகள் வர்றதுக்கான காலம் என்று கூட சொல்லலாம். மற்றபடியெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபட்டு வெளியே வந்துடுவீங்க. கொடுக்கலாகட்டும், வாங்கலாகட்டும், வேலை அமைப்புகளாகட்டும், கல்வியாகட்டும், எல்லாத்துலேயும் ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றம் என்று கூட சொல்லுவேன். அதாவது எப்படி சொல்கிறதுனா, திருமண பந்தமாகட்டும், குழந்தை பேராகட்டும், எல்லாத்துலேயும் ஒரு சுப நிகழ்ச்சிகள் நம் இல்லறத்தில் நடைபெறத்துக்கான அமைப்புகள் மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் எடுத்து வைக்கின்ற வேலைகளை வெற்றி கிடைக்கிறது. அரசாங்க பதவிக்காக காத்திருந்தால் அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு, அதாவது பெனாமி சார்ந்த விஷயங்கள் என்று சொல்கிறோம் இல்லை, மறைமுக வருமானம், மறைமுகமாக ஒருத்தர் கொடுக்குறாருங்க, அதை வாங்கி வச்சு நான் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன், அந்த மாதிரி கை மாற்றி விடுவதில் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த நேரத்தில் கிடைக்க போகுது. ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட வேலைகளை ஈடுபடுறதுக்கான காலம் என்று கூட சொல்லுவோம். இந்த நேரத்தில் மறை சார்ந்த விஷயம் என்று சொல்கிறோம் இல்லை, அந்த ஆன்மீக பயணங்களும் ஆன்மீகம் சார்ந்த சிந்தனைகளும் ஆன்மீகம் சார்ந்த பயணங்களும் கிடைக்கிறதுக்கான காலம் என்று கூட சொல்லலாம். ஒரு முறை, அதாவது எப்படி சொல்கிறதுனா, ஒரு முறை திருவெண்காடு சென்று வருக. இந்த மிதுன ராசிக்காரங்க இந்த நேரத்தில் திருவெண்காடு சென்று வர நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். அந்த தாயார் பிரம்ம வித்யாம்பிகை வழிபடுவதும், அங்கே புதன் என்று ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான வணங்குறதும், அங்கே இறைவனுடைய பாதம் இருக்குது, சிவனுடைய ருத்ரபாதம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு அங்கே தான் இருக்குது. அந்த ஆலமரத்தின் கீழே தான் இருக்குது. நாம் இறைவனை சென்று இந்த மிதுன ராசிக்காரங்க ஒரு முறையாவது திருவெண்காடு சென்று வருவது ஒரு இருபத்தி ஏழு தலைமுறை செய்த பாவங்களும், நாம் த எந்த தலைமுறையிலேருந்து அடுத்த தலைமுறைக்கு போகிறோமோ இல்லையோ அது அப்பாற்பட்ட விஷயம். இருந்தாலும் இந்த தலைமுறையிலேயாவது நம்மளுடைய பற்றுக்கள் நீங்க வேண்டும், நம்மளுடைய கர்மாவை தீர்க்கணும்னா அந்த திருவெண்காடு சென்று வரக்கூடிய காலத்தில் உங்களுடைய வாழ்வாதாரத்தில் நிறைய முன்னேற்றத்தையும் சேஞ்சஸ் கொடுக்கும். நம்மளுக்கு சீர்காழிக்கு பக்கத்தில் அருகாமையில் இருக்குது சிதம்பரம், சீர்காழி, அங்கிருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் என்னவோ. அங்கிருந்து திருவெண்காடு சென்று இறைவனை தரிசிக்கும் போது இந்த ஏத்தையும் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களும் கல்வி சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய மாதம். ஒரு முறை அந்த திருவெண்காடு சென்று வருவதும் திருக்கொள்ளிக்காடு சென்றுவதும் இவங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை தரும். இரண்டு விஷயங்களையும் இவங்க எடுத்துக்கினாங்கன்னா நிறைய விஷயங்கள் இவங்களுக்கு தடுமாற்றத்திலேருந்து வெளி வருவாங்க. அந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானுடைய தொந்தரவும் விலகத்துக்கான காலம். அவங்கவுங்க சொல்கிறாங்க, இதில் போனால் அங்கே போனால் திருநள்ளாறு போகிறது, எல்லாத்துலேயும் போகலாம். இறைவன் ஏது நம்மளுக்கு? நாள் ஏது, கிழமை ஏது, நேரம் ஏது? நம்ம சாப்பிட்றதுக்கு நேரம் காலம் பார்க்குறோமோ அதெல்லாம் எதுவும் கிடையாது. அதெல்லாம் நம்மளுக்கு அது ஆப்ஷன்லாம் வேறு. இருந்தாலும் இறைவன் ஒரு பொழுது நம்மளுக்கு கொடுக்குறானா இந்த விஷயத்தை நாம் முடிஞ்ச வரைக்கும் பயன்படுத்தி பார்க்கறது தான் என்னுடைய கண்ட்ரோல் ஐயா. எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய காலத்தை கடந்து வருவதே தான் பரிகாரம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எதையுமே கடந்து தான் வந்தாகணும், எதுவும் மாற்றலாம் முடியாது. இறைவன் கொடுத்தானா அந்த கோயிலுக்கு கூட போகிறோன்னு சொல்லிட்டு எண்ணத்தை கொடுக்குறானா அவன் தான் இறைவனே. இந்த நேரத்தில் இதை பயன்படுத்தி கொள்வதும், ஏன்னா செவ்வாய் பகவானுடைய பார்வை நம்ம மேலே விடுறதால, அவர் சுபர் பார்வையாக மாற்றி நம்மளுக்கு கொடுக்கறதால அவர் மூலையும் வேலைக்கான அடுத்த கட்ட நடவடிக்கை. இது வரைக்கும் சின்ன வேலையை செஞ்சுட்டு இருக்கோம், நீங்கள் பிராண்டாக வேலை செய்ய போகிறாங்க. நிறைய கொள்கை சார்ந்த விஷயங்கள் எடுக்கிறதுக்கான காலம், தர்ம சிந்தனை செய்கின்ற அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள், அன்னதானம், இந்த மாதிரி விஷயங்கள் செய்யறதுக்கான காலம் என்று கூட சொல்லுவேன். நல்ல முன்னேற்ற பாதை தரவல்லக்கூடிய அமைப்பாக ஐப்ப அதாவது நவம்பர் மாதம் மிதுனத்துக்கு பெரிய ஆஃபர் கொடுக்க போதுங்க. பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். கூடுதல் கவனத்தோடு இவங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்து காணக்கூடிய காலம். இது வரைக்கும் மீடியாவில் வரல, ஒரு பெரிய சோசியல் மீடியாவுக்கு வரல, டிவியில் வரலன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் நான் உழைச்சி உழைச்சி ரொம்ப கஷ்டப்பட்டுருங்கன்னதெல்லாம் ப்ரொமோஷனுக்காகவோ எல்லாத்தையும் காத்திருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை முன்னேற்றம் தருகின்ற அமைப்பு. திடீர்னு ஒருத்தர் பார்ட்னர்ஷிப் வந்து உங்கள்கிட்ட டேக் ஓவர் பண்ணுறதுக்கான காலம் என்று கூட சொல்லுவேன். அடுத்த கட்ட நடவடிக்கை நீங்கள் எடுத்து செல்லக்கூடிய அமைப்பாக இந்த நவம்பர் மாதம் முன்னேற்ற பாதை எடுத்து செல்லக்கூடிய பாதையாக மிதுனத்துக்கு அமைய போது நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.